Hi friends, welcome to M T Cooking. இன்று நாங்கள் செய்ய போவது முருங்கை இலை பாஸ்தா. முதலில் மூன்று பெரிய வெங்காயத்தை சிறு சிறு துண்டுகளாக வெட்டினோம். இருநூறு கிராம் லீக்ஸ், இரண்டு பெரிய உள்ளிப்பூடு சிறு சிறு துண்டுகளாக, இருநூறு கிராம் போஞ்சி, இருநூறு கிராம் கேரட், இரண்டு பச்சை மிளகாய். இவற்றை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி வைத்திருக்கிறோம். இன்று நாங்கள் செய்ய போவது இதுதான் முருங்கை இலை பாஸ்தா. இரண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு இரண்டு லிட்டர் தண்ணீரில் போட்டு நீரை கொதிக்க வைக்கின்றோம். இப்பொழுது அந்த தண்ணீர் கொதி நீருக்குள் ஒரு மேசைக்கரண்டி சன்ஃப்ளவர் ஆயில் விட்டு நாங்கள் இப்பொழுது கொதிக்க வைக்கின்றோம். இப்போது தண்ணீர் கொதித்ததும் எங்களுடைய முருங்கை இலை பாஸ்தாவை போட்டு நாங்கள் இப்பொழுது ஒரு இருபது நிமிடம் அவிய வைக்கப் போகின்றோம். பேனை அடுப்பில் வைத்து இரண்டு மேசைக்கரண்டி சன்ஃப்ளவர் ஆயிலை விட்டு அதனுள் சிறு சிறு துண்டாக வெட்டிய உள்ளியை போடுதல். பின்னர் உள்ளியின் மணம் நீங்கியவுடன் சிறு சிறு துண்டாக வெட்டிய வெங்காயத்தை போட்டு கிளறுதல். இரண்டு கீறிய பச்சை மிளகாயையும் போட்டு எண்ணெயில் கிளறுதல்.
இந்த இப்போது ஒரு மேசைக்கரண்டி உப்புத்தூள், போட்டு கிளறுதல். வதங்கி இந்த பருவத்தில் நாங்கள் முதலில் போஞ்சியை போடுதல். போட்டு இரண்டு நிமிடங்கள் கிளறுதல். இரண்டு நிமிடங்கள் மூடி வைத்தல். அதன் பின்னர் லீக்ஸை வெட்டிய லீக்ஸை போட்டு கிளறுதல். இந்த பருவத்தில் ஒரு தேக்கரண்டி பிரவுன் சுகர் போடுதல். போட்டு கிளறுதல். மீண்டும் இரண்டு நிமிடம் மூடி வைத்தல். இப்பொழுது கேரட்டை போட்டு கிளறுதல்.
லீக்ஸ் போட்ட பின்னர் மீண்டும் மூடி இரண்டு நிமிடங்கள் அடுப்பில் வைத்த. இப்பொழுது ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், மிளகாய் தூள் போட்டு நன்கு கிளறுதல். போட்டு மிளகு சீரகத்தூள் போட்டு நன்கு கிளறுதல். ஒரு ஸ்பிஞ்ச் மிளகு சீரகத்தூள். இப்பொழுது நாங்கள் இரண்டு மேசைக்கரண்டி பெரி பெரி சோஸ் போட்டு நன்கு கிளறுதல். ஒரு மேசைக்கரண்டி டொமேட்டோ கெச்சப், ஒரு மேசைக்கரண்டி. இப்பொழுது நாங்கள் பாஸ்தாவிலிருந்து வடித்து வைத்திருக்கும் நூறு மில்லி லிட்டர் அவித்த தண்ணீரை விட்டு நன்கு கொதிக்க வைத்தல். இப்போது நாங்கள் அவித்த பாஸ்தாவை சிறிது சிறிதாக போட்டு கிளறுதல்.
இப்போது முருங்கை இலை பாஸ்தா ரெடி. இப்போது முருங்கை இலை பாஸ்தா ரெடி. இப்போது முருங்கை இலை பாஸ்தா ரெடி.